பழனியில் மின்வாரிய அலுவலகத்தில் உதவி பொறியாளரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைது செய்தனர். பொறியாளர் சிவக்குமார் லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமாக பிடிபட்டார். பழனி மின்வாரிய அலுவலகத்தில் உதவி பொறியாளராக பணியாற்றி வருபவர் சிவகுமார். சிவக்குமார் மின் இணைப்பு கேட்டு வரும் பொதுமக்களிடம் லஞ்சம் பெறுவதாக புகார் எழுந்தது. இந்த நிலையில் பழனியைச் சேர்ந்த ஒப்பந்ததாரர் மருது என்பவர் மின் இணைப்பு கேட்டு விண்ணப்பித்த நிலையில் உதவி மின் பொறியாளர் சிவகுமார் ஐயாயிரத்து ஐநூறு ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். லஞ்சம் கொடுக்க சம்மதிக்காத மருது திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் தெரிவித்துள்ளார். புகாரை பெற்ற லஞ்ச ஒழிப்பு துறை போலீசார் மருதுவின் சகோதரரிடம் ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து உதவி மின் பொறியாளர் சிவகுமாரிடம் கொடுக்க ஏற்பாடு செய்தனர். பழனி மின்வாரிய அலுவலகத்தில் சிவகுமார் பணத்தை பெற்றபோது கையும் களவுமாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் பிடித்தனர். திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்புத்துறை துணை கண்காணிப்பாளர் நாகராஜ் தலைமையில் பத்திற்கு மேற்பட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைது செய்து சிவகுமாரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பழனி மின்வாரிய அலுவலகத்தில் உதவி மின் பொறியாளர் லஞ்சம் பெற்று கைதான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.